ஆற்று வெள்ளம் சாமி. காயனூர் பாலம், காயனூர்லேருந்து மேலந்தலுக்கு போகிற பாலம். அங்கே பாரு, வழி இல்லாமல் அவுத்துட்டு நடந்து ஓட்டு வரேன் பாரு. காயனூர் பாலம், காயனூர் பாலம், காங்கியனூர் பாலம். இதுலேருந்து இந்தாண்ட தான் மேலந்தலுக்கு போகணும். இது பிரிட்ஜு. இது என் கொல்லி மேலே தான் தண்ணி வருது. 3 ஊர் ஏரி கோடி. இந்தாண்ட வர முடியல பாருங்கள். இந்தாண்ட இது வந்து ரோடு, தார் ரோடு. இது யார்? தார் ரோடு. தார் ரோடு மேலே எந்த அளவு தண்ணி போகுது பாரு. இப்போ நான் டியூட்டிக்கு போகிறதுக்காக இறங்கி நடந்து போகிறேன். டியூட்டிக்கு போய் ஆகணுன்றதுனால இறங்கி நடந்து போகிறேன். டியூட்டிக்கு போகணுன்றதால இறங்கி நடந்து போகிறேன். இது பஸ்ஸு போகிற ரோடு சாமி. இடுமுட்ட அளவு தண்ணி வருது. அப்புறம் பாலம் கழுத்து மூழ்கி வருது. இப்போ அதுலேருந்து அந்தாண்டேருந்து இந்தாண்ட கரையெல்லாம் நான் தாண்டி வந்திருக்கிறேன் டியூட்டிக்கு போகிறதுக்காக. அதை நின்றுக்கிறாங்க பாரு ஜனம். அங்கேருந்து இதோ பாரு இந்தாண்ட கரை. இப்போ நான் வேலைக்கு போகிறேன் இப்போ. அதனால் அந்தாண்டேருந்து இந்தாண்ட வந்திருக்கேன், வேலைக்கு போயின்னு இருக்கேன். கல் இடிச்சிக்கிச்சு. இப்போ வேலைக்கு போகிறேன் சாமி, வேலைக்கு போயின்னு இருக்கேன். சாமி சரணம். சாமியே சரணம். அது பாரு, அங்கே ஜனம் நின்று இருக்காங்க பாரு. அந்த ஜனம் நின்றுக்கிறாங்களா, அதுலேருந்து அப்படியே வரேன். அப்படியே நடந்து இப்படியே வந்துன்னு இருக்கேன். வந்துன்னே இருந்து இப்படியே போயிட்டு இதோ பாரு, இந்த ஜனம் இருக்காங்க பாரு, இதுக்கு அண்ணாண்ட போகணும். இப்போ இடையில நான் போயின்னு இருக்கேன். இப்போ இடையில நான் நடந்து போயின்னு இருக்கேன். இதோ பாரு. இப்போ நடந்து போயின்னு இருக்கேன். நடந்து வந்துன்னு இருக்கேன். கம்பம் மின் இணைப்பு. எல்லாம் அவுத்து போட்டு வந்து வணக்கம்லாம் சொல்ல முடியாது.